Cine Field dot com. Entertainment is what we do. What we do. What.
முத்துக்குமார் யுவனுக்கு செய்து கொடுத்த சத்தியம் நடக்குமா? தமிழ் சினிமாவில் இளைஞர்களின் ஃபேவரேட் இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா. இவருடைய இசையில் பல பாடல்களை எழுதியவர் நா முத்துக்குமார். இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் யுவனுக்கு தான் இவர் அதிக பாடல்களை எழுதியுள்ளார். இதில் போகாதே போகாதே, ஆனந்த யாழை, ஒரு கல் ஒரு கண்ணாடி, பறவையே எங்கு இருக்கிறாய் போன்றவை மிகவும் குறிப்பிடத்தக்கவை. இந்நிலையில் நா முத்துக்குமாரின் இழப்பு பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்த யுவனை மிகவும் வருத்தத்தில் ஆழ்த்தியுள்ளதாம். ஏனெனில் யுவனின் மிக நெருங்கிய நண்பர் முத்துக்குமார். மேலும் கண்டிப்பாக என்னுடைய வரிகளில்தான் யுவனுக்கு தேசிய விருது கிடைக்கும் என ஒரு மேடையில் கூறினார். இனி இது வரவிருக்கும் தரமணி படத்தில் நடக்குமா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸ பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி. Cine Field dot com. Entertainment is what we do. What we do. What.